ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டை ரக மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. original punganur குட்டை. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து நம்பர்ஸ் வந்து கேட்குறீங்க. வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் வந்து இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வந்து வாங்கிங்க. இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. திரு பாபா நாங்கிட்ட வந்து எப்போவுமே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வந்து மாடுகள், சின்ன கன்றுக்குட்டிகள், காளை மாடுகள், சிறிய மாடுகள் வந்து கிடைக்குங்க. ஒரிஜினலாக வந்து விற்கிறாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்சம் வந்து 50,000 முதல் 1 லட்சம் 2.5 லட்சம் வரைக்கும் இருக்குங்க. அது வயது தரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து விற்கிறாங்க. இவர்கிட்ட மாடு வாங்கினீங்கன்னாக்கா ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணித்தராங்க. 5 செம்மன் வயசு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. தேவைப்பட நண்பர்கள் வந்து இவர்கிட்ட வந்து பேசி வந்து வந்து வாங்கிக்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம Vijaya Integrated Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.